இன்றைய ஒரு நிமிட வேத தியானம், சிலுவையில் உதிர்த்த முதல் வார்த்தை மன்னிப்பு. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நாலிலே வாசிக்கிறோம். உடல் முழுக்க வேதனை, ரத்தம் சொட்ட சொட்ட, கைகளில் கால்களில் ஆணிகள் பாய்ந்திட, வானுக்கும் பூமிக்கும் நடுவில் இன்னும் சில மணி நேரங்களில் மரணம் என்ற சூழ்நிலையில் எதிர் நிற்பவர்களை மன்னித்தது என் தேவனின் கிருபை. என்ன ஒரு அன்பு! எதிர் நின்றவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல, பொய் சாட்சி சொல்லி சிலுவையில் அடித்த ரோம சேவகர்கள். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியவில்லை. இயேசுவை தூஷித்த பேதுருவுக்கு மன்னிப்பு, இயேசுவை சிலுவையில் அறைந்த ரோம சேவகர்களுக்கு மன்னிப்பு, அப்போஸ்தலனாய் தேர்ந்தெடுக்கப்பட்டு தன் ஸ்தானத்தை இழந்து போன யூதாஸ் கூட மன்னிப்பு கேட்டிருந்தால் அவனையும் அரவணைத்திருப்பார் நம் இயேசு. நம் உலக அறிவினாலும் உணர்வினாலும் புரிந்து கொள்ள முடியாதவர் நம் இயேசு. தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியவில்லை. அவர்கள் என்ன அறியவில்லை? அவரை சிலுவை வரை கொண்டு வந்தது இயேசுவை கொல்ல என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் அறியாதிருந்தது பிசாசின் தலை நசுக்கப்பட போகிறது என்பது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறப் போகிறது என்பதை அவர்கள் அறியவில்லை. இது ஏதோ சோகமான ஸ்டேட்மெண்ட் என்று நாம் நினைக்கிறோம். அதுவல்ல. சிலுவையில் ஏதோ தன்னை கொல்ல வந்திருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அங்கு தலை நசுக்கப்படுவது பிசாசுக்கென அறிந்து தன்னுடைய தேவ திட்டத்தில் ஒரு பங்காக மாறின ரோம சேவகர்களை பார்த்து சொன்னதுதான் இந்த வார்த்தை. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். ஒருவேளை பிசாசின் தலை நசுக்கப்படும் என்று அறிந்திருந்தால் அவர்கள் ஆண்டவரை சிலுவையிலேயே அறைந்திருக்க மாட்டார்கள். ஆமேன்.